கொஞ்சம் பேசுறதுக்கு யோசிச்சு யோசிச்சு பேசுவார். ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா அது
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த படத்தை கொண்டு நல்லபடியாக செஞ்சுருக்கேன். ஒரு 4 வருஷ உழைப்பு இது, கடினமான உழைப்பு. குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கணுன்றது தான் என்னோடய முழு மூச்சாக இருந்தது. நீங்கள் படம் பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயம் கூட கிரிஞ்சாக இருந்திருக்காது. பிள்ளைங்க 24 பிள்ளைங்கள் மட்டும் பார்க்கணுன்ற எடுத்த படம், ஒரு டிவோஷனலாக எடுத்த படம். இதை கட்டாயமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை. நாங்கள் தேட்டர்ஸ் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். எங்களோட விநியோகஸ்தர்கள் நண்பர்கள் எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். எல்லாமே நாங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. ரொம்ப மன வருத்தத்தில் தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணும்னு எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. எனக்கு வேறு அதிகமாக பேச எமோஷனல் தான் ஆகும். ஏன்னா இந்த படத்தோட உழைப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். 4 வருஷம் உழைப்பு. யாழின்னு ஒரு மிருகம். இது இனி வெளிநாட்டுக்காரன் இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம கோயிலில் இருக்க சிற்பங்களை எடுத்து யாழின்னு ஒரு நம்மளோட தமிழ் கல்ச்சரை எடுத்து நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் நிறைய வரவேற்பு
கிடைக்கும். பேசுங்க பேசுங்க.
கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் எதுவும் நடக்கலை. இன்றைக்கி தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இன்றைக்கி அரசாங்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த விஷயத்தை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணலைன்னா என்ன மாதிரி இயக்குநர்கள் எப்படி வருவாங்க? இதில் நானே தயாரிச்சிருக்கேன். எனக்கு உயிருக்கு உயிராக நின்று அவர் இவர் தான். இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவ்வளோ முயற்சி எடுத்தோம். ஆனால் பாதி இடம் கூட தாண்ட முடியல. இங்கே இருக்கிற காம்படிஷன், பாலிடிக்ஸ், தேட்டர் பாலிடிக்ஸ், ஏன் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியலன்றது தான் என்னோட வேதனை. இந்த படத்தில் அப்படி என்ன குறை இருக்குன்றது எனக்கு தெரியல. குழந்தைங்க என்டர்டெயின் பண்ண எவ்வளோ புது விஷயங்கள், குரங்கு, புலி, யானை, ஃபேண்டசி எலிஃபெண்ட், யாழி யாழி எவ்வளோ பெரிய கல்ச்சர், நம்மளோட ஐடென்டி. அது மாதிரி கொண்டு ஒரு ரெக்கக்னைசேஷன் இல்லை. பட் நம்ம மறுபடியும் மறுபடியும் நான் நம்புறது தமிழ் சினிமாவை வாழ வைத்து கொண்டிருக்க கூட பேரும் உங்களை மட்டும் தான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் நினச்சாதான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சேர்க்க முடியும். முழு நம்பிக்கையோடு இருக்கிறேன். இந்த தம்பி எனக்காக இந்த படத்தில் உயிரை ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கான். ஒரு கோடாலி சீக்வன்ஸ் இருக்கும், நெஜ கோடாலி விட்டது எல்லாத்துக்குமே. இந்த ராஜேஷ் எல்லாருமே அவ்வளோ கடுமை. இந்த தம்பி தேவா 40 நாளுங்க காட்டுக்குள்ளே இருந்தாங்கங்க. 40 நாள். எல்லாருக்கும் இந்த படம் ஏதோ சின்ன பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேங்க. அப்படி கிடையாது, பெரும் தொகை. 90 நாளுக்கு மேலே எங்களுக்கு படப்பிடிப்பே ஆயிடுச்சு. நிஜ மிருகங்களை நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பெண்கள் பாவம், அந்த பூஜான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுலாம் வரல இன்னைக்கு. அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ கஷ்டங்கள். இதை வேதனை கொட்ட வேண்டிய நேரம் இல்லை. பட் நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி பண்ணி இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்கன்னா மட்டுமே எனக்கு போதும். பணம் ரெண்டாவது, நான் கஷ்டப்பட்டு படைத்த படப்பு இது. கொண்டு சேர்த்துருங்க. உங்களை ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தேவா,
படம் நல்லா இருக்கு பிரதர். இந்த வாரம் 11 படம் எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு?
இந்த நிமிஷம் வரைக்கும் இப்போ பார்த்த வரைக்கும் 70 தேட்டர் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு ஒரு சீன் தான் கிடச்சிருக்கு, ஒரு ஒரு ஷோ தான், சாரி 70 கிடச்சிருக்கு ஒரு ஷோ.
70 படம்.
அதாவது நம்ம குழந்தைங்களுக்காக எடுத்த படம், அந்த டைமிங்கில் கிடச்சா நல்லாயிருக்கும்.